Hello friends, welcome back to Theni's flavour dot com with me Renuka Kodiyarasan. இன்றைக்கி நம்ம சேனலில் வந்துட்டு என்னோடய Weekly cleaning routine தான் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு வந்துட்டு ஒரு ரெண்டு மூணு நாளாகவே நான் வந்துட்டு கிச்சன் க்ளீன் பண்ணலை. இப்படி இருக்க கிச்சனை வந்துட்டு நாம் எப்படி மாற்ற போகிறோம், ஸோ நான் என்னெல்லாம் க்ளீனிங் மெத்தட் வந்து யூஸ் பண்ணுறேன்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் கொடுத்துருக்கேன். மறக்காமல் வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அதோட அந்த பெல் பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிவிட்டு பாருங்கள். ஃபஸ்ட்டு வந்துட்டு எப்போவுமே கிளாக் வைஸில் வந்துட்டு க்ளீன் பண்ண ஸ்டார்ட் பண்ணும்போது தான் நமக்கு கொஞ்சம் டயர்டாகாமல் இருக்கும். ஸோ ரைட் சைட்லேருந்தே ஸ்டார்ட் பண்ணிக்கிறேன். ஃபஸ்ட்டு வந்துட்டு இந்த கவுண்டர் டாப்பில் இருக்க எல்லா ஐட்டம்ஸையும் வந்துட்டு க்ளீன் பண்ணிக்கலாம். எடுத்துகிட்டு சும்மா ஒரு கிளாத் வச்சுட்டு இந்த மாதிரி வந்துட்டு தொடச்சி விட்டுக்கலாம். ஃபுல்லாகவே தொடச்சி குப்பை எல்லாமே கீழே தள்ளிட்டேன். எப்போவுமே வந்துட்டு இந்த கவுண்டர் டாப் க்ளீன் ஆகிட்டாலே வந்துட்டு நமக்கு பாதி கிச்சன் க்ளீன் ஆன மாதிரி. அதுக்கப்புறமா வந்துட்டு ஒரு ஸ்ப்ரே க்ளீனிங் லிக்விட் வந்துட்டு யூஸ் பண்ணி நான் வந்துட்டு இதை க்ளீன் பண்ணிக்கிறேன். இந்த லிக்விட் வேறு எதுவுமே கிடையாது. ஒன் ருபிக்கு விற்கிற கிளினிக் ப்ளஸ் ஷாம்பு இருக்கு இல்லையா, அந்த ஷாம்பு வந்துட்டு தண்ணியில் டைல்யூட் பண்ணி வச்சுருக்கேன். இதை வச்சே நம்ம மிக்ஸி எல்லாமே வந்துட்டு ஸ்விட்ச் ஆஃப் பண்ணிவிட்டு க்ளீன் பண்ணிக்கலாம். ஃபுல்லாக வந்துட்டு இந்த மாதிரி ஸ்ப்ரே பண்ணிவிட்டு துடைக்கும் போதே நல்லா பளிச்சுன்னு இருக்கும். ஸ்லாப் நான் துடைக்கும் போது பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குதுன்னு சொல்லிட்டு நல்லா அப்படியே பளிச்சுன்னு ஆயிரும். ஒரு எண்ணெய் பிசுக்கோ மசாலா ஐட்டமோ எதுவுமே இருக்காது. நல்லா அந்த மாதிரி ஷைனிங்காக ஆயிரும். நான் எப்போவுமே இதை யூஸ் பண்ணுவேன். மந்த்லி க்ளீனிங்க்கு நான் வேறு ஒரு லிக்விட் யூஸ் பண்ணுவேன். ஸோ அதோட லிங்க் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். ஆல்ரெடி வீடியோ போஸ்ட் பண்ணியிருக்கேன். இந்த லிக்விடு ஸ்ப்ரே பண்ணியே வந்துட்டு நான் உப்பு பாட்டில் எல்லாமே வந்துட்டு தொடச்சிக்கிறேன். உப்பு ஜாடி வந்துட்டு நம்ம தொடச்சி வைக்கும்போது ரொம்ப பளிச்சுன்னு புதுசு மாதிரியே இருக்கும். அதனால் எப்போவுமே வந்துட்டு இந்த மாதிரி தொடச்சி வச்சுருவேன். டெய்லி வந்துட்டு துடைக்க மாட்டேன். வீக்லி ஒன்ஸ் தொடச்சிருவேன். மந்த்லி ஒன்ஸ் வந்து தீரும்போது அப்பப்போ வாஷ் பண்ணிடுவேன். மொத்தமாக டீப் க்ளீன் எப்போவாவது தான் பண்ணுவேன். ஸோ நல்லா வலுவலுன்னு ஆயிரும். பார்க்கவே பாருங்கள் எவ்வளோ ப்ரைட்டாக இருக்குதுன்னு சொல்லிட்டு. இந்த மாதிரி வந்துட்டு காட்டன் கிளாத் வச்சு தான் நான் வந்து தொடச்சிக்கிறேன். இந்த கிளாத் வேறு எதுவும் இல்லை, பழைய வேஸ்ட்டான நைட்டி, டிஷர்ட் அந்த மாதிரி ஐட்டம்ஸ் தான் வந்துட்டு நான் இதுக்கு யூஸ் பண்ணிக்குவேன். என்னோடய இஞ்சி பூண்டு உலக்கு எல்லாமே வந்துட்டு தொடச்சி விட்டுக்கலாம். பார்த்தாலே உங்களுக்கு தெரியும் எவ்வளோ பளிச்சுன்னு இருக்குதுன்னு சொல்லிட்டு. ஸோ இந்த ரெண்டு உப்பு ஜாடியும் தொடச்சாச்சு. அடுத்ததாக வந்துட்டு இந்த ஸ்டாண்டை வந்து கிளியர் பண்ணணும். இதில் வந்துட்டு நிறைய பாட்டில்ஸ் வந்து ரீஃபில் பண்ண வேண்டியது இருக்குது. ஆனால் நான் அது வந்துட்டு இப்போ தான் ஒரு செட்டை வாஷ் பண்ணி நான் வச்சுருந்தேன். அதனால் வந்துட்டு இது வந்து க்ளீன் பண்ணலை. ஜஸ்ட்டு இந்த மாதிரி தொடச்சி மட்டும் வச்சுக்கிற போகிறேன். அந்த ஸ்டாண்டு இருந்த இடம் எல்லாமே வந்துட்டு ஸ்ப்ரே பண்ணி விட்டுட்டு நல்லா தொடச்சிக்கலாம்.
அப்புறமா இந்த கா இந்த கார்னரில் வந்து ஒரு கார்னர் ஸ்டாண்ட் வச்சுருக்கேன். இது மேலே வந்துட்டு புளி ஜாடி வச்சுருக்கேன். அதுக்கப்புறமா கீழே வந்து இந்த மாதிரி அஞ்சரை டப்பா யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன். அதோட மூடி தொடச்சி வச்சுக்கலாம். இந்த சின்ன மஞ்சள் கலர் டப்பாவில் வந்துட்டு அமௌண்ட்டு ஏதாவது சில்லற அந்த மாதிரி வந்து போட்டு வச்சுருப்பேன். கிச்சனில் வந்து பணம் வைக்கணும் அப்படின்றதுக்காக வச்சுருப்பேன். அதுக்கப்புறமா இந்த புளி ஜாடியும் அதே மாதிரி வந்து தொடச்சி வச்சுக்கலாம். இந்த ஷாம்புவே வந்துட்டு நல்லா எண்ணெய் பிசுகு எல்லாமே இல்லாமல் நீட்டாக வந்துட்டு தொடச்சி கொடுக்கும். அதுக்கடுத்து இந்த பாட்டிலு, எண்ணெய் டப்பா எல்லாத்தையுமே வந்துட்டு ஒன் பை ஒன்னாக நான் அந்த மாதிரி தொடச்சி விட்டு அடுக்கி வச்சுக்கிறேன். பார்க்கும்போதே நல்லா பளிச்சுன்னு இருக்கும் கிச்சனேவும். ஸோ அதை வந்து அப்பப்போ துடைக்க மாட்டேன், வீக்லி ஒன்ஸ் வந்துட்டு தொடச்சி வச்சுக்குவேன், அவ்வளோதான். காலி ஆகும்போது அப்பப்போ கழுவிட்டு வந்துட்டு ரீஃபில் பண்ணி வச்சுக்குவேன். இந்த ஸ்பூனை வந்துட்டு கழுவ போட்டாச்சு. ஒரு உட்டன் ஸ்பூன் தான் வச்சுருக்கேன். அந்த ஸ்பூன் வைக்கிறதுக்காக ஒரு கப் இருக்குது. ஸோ அதையும் வந்துட்டு தொடச்சி விட்டுக்கிறேன். இப்போ இந்த ஸ்டாண்டில் உள்ள எல்லா ஐட்டத்தையும் வந்து ஒன் பை ஒன்னாக அந்த மாதிரி தொடச்சி எடுத்துக்கலாம். தொடச்சிட்டு ஸ்டாண்டை வந்து க்ளீன் பண்ணி விட்டு மறுபடியும் வந்து அடுக்கி வச்சுக்கிறேன். இந்த மாதிரி வந்து நம்ம டெய்லி நைட்டோ இல்லை வீக்லி ஒன்ஸோ வந்துட்டு க்ளீன் பண்ணும்போது வந்து நம்மளுக்கு மந்த்லி க்ளீனிங் வந்து ரொம்ப ஈஸியாக இருக்கும். ரொம்பவே கஸ் அதாவது கஷ்டமாக மொத்தமாக ஒன்று சேர்த்து வைக்காமல் அப்பப்போ வந்து இந்த மாதிரி லைட்டாக க்ளீன் பண்ணிக்கிறது வந்து ஒரு நல்ல ஹேபிட்டு தான். நான் வந்து இப்போ இதை ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்கேன். இந்த ஒரு ஜாடியில் வந்துட்டு இந்த மாதிரி எண்ணெய் அப்ளை பண்ணுறதுக்கான அந்த துணி சேர்த்து ஒரு கட்டை இருக்கும் இல்லையா, அது விலைக்கு தான் வாங்கியிருந்தேன். அது ஒரு ஸ்பூன் ரெண்டுமே இருக்குது. ஏன்னா நான் வந்து அது நான்ஸ்டிக் வந்து யூஸ் பண்ணுறது கிடையாது, அயன் காஸ்டிங் தவா தான் யூஸ் பண்ணுவேன். ஸோ அதுக்கு ஆயில் அப்ளை பண்ணுறதுக்காக இதை வந்து வச்சுருக்கேன். அதுக்கப்புறமா என்னோடய ஆயில் கேன்லேயும் வந்துட்டு ஆயில் can கண்டிப்பாக க்ளீன் பண்ணிடணும். அப்படி இல்லாட்டி சுற்றி எல்லாம் வந்து ஒரு எண்ணெய் பசை மாதிரி பிடிச்சிக்கும். நம்ம என்ன தான் சோப்பு வச்சு சுடு தண்ணி வச்சு வாஷ் பண்ணாலும் போகாது. அது படிய விடாமல் அப்பப்போ வந்து தொடச்சி வச்சுக்கலாம். இப்போ வந்து அந்த ஸ்டாண்டே இருந்த இடத்துல வச்சாச்சு. வச்சுட்டு எல்லாம் அட்ஜஸ்ட் பண்ணி இருந்த மாதிரி வச்சுக்கிறேன். இப்போ பாருங்கள் நம்ம கவுண்டர் டாப்பே எவ்வளோ அழகாக இருக்குன்னு. அதுக்கப்புறமா என்னோடய க்ராசரி ஐட்டம் இருக்க ஏரியாவையும் கொஞ்சம் அப்படியே அரேஞ்ச் பண்ணி விட்டுக்கிறேன். ஏன்னா அது அங்கங்கே வந்து கலைஞ்சிடாமல் இருக்கணும், அப்போ தான் அழகாக இருக்கும். அதுக்கப்புறமா இந்த ஜன்னல், எங்கள் வீட்டில் இந்த ஒரு ஜன்னலை க்ளீனாக வைக்கிறது எனக்கு பெரிய கஷ்டம். இதில் என்ன நான் வச்சுருக்கேன்னு பாருங்கள். உங்களுக்கு யாருக்காவது இந்த மாதிரி ஜன்னலில் வைக்கிற பழக்கம் இருக்கான்னு சொல்லுங்கள். ஸோ இந்த ஜன்னல் வந்து க்ளீன் பண்ணணும். இந்த ஒரு பேக் எதுக்காகனா, இந்த மாதிரி கேரி பேக் வந்து நான் வந்து இந்த ரப்பர் பேண்ட் போட்டு ஹேண்ட் பேக்கில் போட்டு வச்சுக்குவேன், ஏதாவது எமர்ஜென்சிக்கு யூஸ் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இந்த மாதிரி நிறையா பொருள் வந்துட்டு என்னோடய ஜன்னலில் வச்சுருந்தேன். ஸோ ஜன்னல் க்ளீன் பண்ணுறோம். அதாவது ஜன்னலில் இருக்க பொருள் மட்டும் எடுக்கிறேன். இன்றைக்கி நான் ஜன்னல் க்ளீன் பண்ணலை, ஏன்னா எனக்கு டஸ்ட் அலர்ஜி இருக்குது. நைட்டு தூங்குற நேரம் வந்து க்ளீன் பண்ணால் என்னால் தூங்கவே முடியாது, தலைவலி வந்துடும், தும்மல் வரும். அதுக்கப்புறமா இது வந்து காடை முட்டை. ஃபஸ்ட்டெல்லாம் பாக்கெட்டில் வரும், இப்போ வந்து காடை முட்டை இந்த மாதிரி அட்டையில் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இது வந்துட்டு எங்கள் வீட்டில் நான் ஒளிச்சு வச்சுருக்க ஒரு சீக்ரெட்டு என்னென்னா, எங்கள் வீட்டில் வந்து ஊறுகாய் சாப்பிட்றதுக்கு அலௌட் கிடையாது. ஆனால் எனக்கு ஊறுகாய் இல்லாமல் சாப்பாடு இறங்காது. ஸோ அதனால் கொஞ்சம் கொஞ்சம் தொட்டுக்குவேன், தெரியாமல் ரகசியமாக வச்சுருக்கேன், அவ்வளோதான். இந்த பிளான்ட்டில் இது இந்த இதில் வந்து மணி பிளான்ட் வாடிடுச்சு. ஸோ புது மணி பிளான்ட்டை வந்து எடுத்து வச்சுட்டு இதை வந்துட்டு இருந்த இடத்துலையே வந்துட்டு வச்சுக்கிறலாம். மற்றபடி ஜன்னல் எதுவும் நான் க்ளீன் பண்ணலை. என்னோடய கிச்சன் ஜன்னல் க்ளீனிங் வீடியோ வந்து நான் தனியாக செப்பரேட்டாக போடுறேன். இப்போது வந்து நைட்டில் என்னால் க்ளீன் பண்ண முடியாது, ஏன்னா எனக்கு டஸ்ட் அலர்ஜி இருக்குது. அப்படியே இந்த சைடு பார்த்தீங்கன்னா இது ரொம்ப மோசம். இப்போ வந்து பாத்திரம் எல்லாம் கழுவிட்டேன். பாத்திரம் கழுவுறத வீடியோ எடுத்தால் ரொம்ப நேரம் ஆகும்னு சொல்லிட்டு நான் எடுக்கலை. பாத்திரம் அடுக்கிறதுக்கு முன்னாடி வந்து இந்த கேஸ் ஸ்டவ் வந்து க்ளீன் பண்ணிடலாம். இதுக்கும் அதே மாதிரி அந்த லிக்விட் வந்து ஸ்ப்ரே பண்ணி விட்டுக்கிறேன். ரெண்டு மூணு நாளில் கொஞ்சம் உடம்பு சரியில்லை, அதனால் அடுப்பு வந்து துடைக்கலை, அதான் இந்த கண்டிஷனில் இருக்குது. ஃபுல்லாக அந்த ஷாம்பு லிக்விடே வந்துட்டு எந்த இடத்துல அதிகமாக கரை இருக்கோ, அதாவது பால் பொங்குனது இந்த மாதிரி இருக்கும் இல்லையா, அந்த இடத்துல வந்து அதிகமாக ஸ்ப்ரே பண்ணி விட்டுட்டு அப்படியே வந்துட்டு விட்டுறலாம். பின்னாடி உள்ள அந்த ஸ்டிக்கரையும் சேர்த்தே வந்துட்டு நான் ஸ்ப்ரே பண்ணிக்கிறேன். இந்த ஸ்டிக்கரு, அதுக்கப்புறம் நான் யூஸ் பண்ணுற எண்ணெய் ஜாடி, என்னோடய பொருட்கள் எல்லாமே வந்து மோஸ்ட்லி நான் மீஷோலேருந்து தான் வாங்கியிருந்தேன். ஸோ அதோட லிங்க் எல்லாமே வந்துட்டு டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், போய் செக் பண்ணி பாருங்கள். இப்போ அதை ஊறிட்டுருக்க கேப்லேயே வந்துட்டு இந்த சைடு பாத்திரம் ஃபுல்லாகவே அடுக்கி முடிச்சிடலாம். இந்த பாத்திரம் வந்து கழுவுன உடனே சேர்த்து வைக்காமல் அப்படியே கையோடு கவுத்தி முடிச்சிட்டோம்னா நம்மளுக்கு ஒரு வேலையை முடிஞ்ச மாதிரி இருக்கும், கிச்சனே க்ளீனாக இருக்க மாதிரி இருக்கும். ஸோ மோஸ்ட்லி நான் நைட்டில் வந்துட்டு முக்கால்வாசி அடுக்கி வச்சுருவேன். பகலில் கூட கழுவுறது அந்த கூடையில் போட்டு வச்சுட்டு நைட் ஆனால் அடுக்கி வச்சுட்டு தான் தூங்குவேன். அப்போ தான் நம்மளுக்கு மார்னிங் எந்திரிக்கும் போதே ஒரு ஒரு பிரிஸ்காக ஒரு மாதிரி இருக்கும். ஸோ அதனால் நான் எப்போவுமே கிச்சன் க்ளீனாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறதுனால நைட்டில் மட்டும் இந்த மாதிரி க்ளீன் பண்ணிடுவேன் கம்பல்சரி. ஸோ ஃபுல்லாக பாத்திரம் எல்லாத்தையும் அடுக்கி முடிச்சிடுறேன். பாத்திரம் எல்லாம் கவுத்திட்டு கூட இருந்த இடத்துல எடுத்து வச்சுட்டு மறுபடியும் வந்து லேசாக காஞ்சது மாதிரி இருந்துச்சு, அதனால் மறுபடியும் ஸ்ப்ரே பண்ணி விட்டுட்டு இதை வந்துட்டு இந்த மாதிரி ஒரு ஸ்க்ரப்பர், ஸ்டீல் ஸ்க்ரப்பர் இருக்குல்ல, இது வந்து அடுப்பு க்ளீன் பண்ணுறதுக்கு மட்டும் தனியாக வச்சுருக்கேன் இந்த ஸ்க்ரப்பர். இதில் வந்துட்டு நல்லா தேய்ச்சி விட்டுட்டு அப்படியே வந்து கிளாத்தை வச்சு தொடச்சி எடுத்துடலாம். பாருங்கள் நான் எப்படி க்ளீன் பண்ணுறேன்னு சொல்லிட்டு. ஃபஸ்ட்டு வந்து இந்த மாதிரி கிளாத்தை வச்சு ஃபுல்லாக வந்துட்டு தொடச்சி எடுத்துக்கலாம். எவ்வளோ டஸ்ட் இருக்குதுன்னு பாருங்கள். அந்த குழம்பு எண்ணெய் இதெல்லாம் தெறிக்குது இல்லையா, அதனால் அதை அப்பப்போ வந்து க்ளீன் பண்ணிடுங்க, இல்லாட்டி அசிங்கமாக இருக்கும். கலர் வந்து போயிடும் அடிக்கடி க்ளீன் பண்ணாமல் விட்டுருந்தோம்னா. ஏன்னா நான் ஆல்ரெடி பழைய வீட்டில் ஒட்டியிருந்த ஸ்டிக்கரில் வந்து கலர் ஃபுல்லாக போயிடுச்சு. அதுவும் இல்லாமல் இது சோப்பு வச்சு வாஷ் பண்ணக்கூடாது. சோப்பு வச்சு தேய்ச்சிங்கனாலே இது போயிடும், அந்த ஸ்டிக்கரில் உள்ள கலர் எல்லாமே வந்துட்டு போயிடும். அதனால் சோப்பு வச்சு தேய்க்க வேணாம். இந்த மாதிரி லைட்டாக ஒரு லிக்விட் இல்லாட்டி நார்மல் வாட்டர் ஸ்ப்ரே பண்ணி தொடச்சா போதும்.
அதுக்கப்புறமா இந்த ஸ்க்ரப்பரை வச்சு ஃபுல்லாக வந்துட்டு தேய்ச்சி விட்டுக்கிறேன். தேய்ச்சி விட்டு ஜஸ்ட்டு ஒரு காட்டன் கிளாத் வச்சு நீங்கள் வைப் பண்ணி எடுத்தாலே போதும். அந்த கிளாத்தை ரெண்டு தடவை வாஷ் பண்ணிவிட்டு மறுபடியும் தொடச்சாலே கேஸ் ஸ்டவ் க்ளீன் ஆயிரும். இந்த மெத்தட் எதுக்காகனா நிறையா பேருக்கு வந்து சிங்க்கு கிட்டேயே வந்துட்டு அடுப்பு இருக்காது. அதாவது சிங்க்கு கிட்டே இருந்தாலும் இப்போ எனக்கெலாம் வந்து நேராக சிங்க்கில் தண்ணி போகாது. அடுப்பு கழுவுனா அடுப்பு வந்து தண்ணி ஊற்றியும் கழுவக்கூடாது. ஏன்னா ஃப்ளேம் வந்து கம்மியாக எரியிற பிரச்சனை வரும்னு சொல்லிட்டு நான் அடுப்பு சர்வீஸ் கொடுக்குறப்ப சொன்னாங்க. அதனால் வந்துட்டு நான் தண்ணி ஊற்றி கழுவுறதை வந்து அவாய்ட் பண்ணிக்கிறது. எப்போயாவது ஒரு தடவை வந்துட்டு கழுவுவேன். ஸோ மோஸ்ட்லி இந்த மாதிரி தொடச்சி விட்டுக்கிருவேன். ஏன்னா எனக்கு வந்து தண்ணி ஊற்றினோன்னே அப்படி கிச்சனுக்குள்ளே தான் வரும் தண்ணி. இது வந்து நேராக சிங்க்குக்கு போகாது, ஆனால் சிங்க்கு பக்கத்தில் தான் இருக்குது. அதனால் வந்துட்டு மோஸ்ட்லி இந்த மாதிரி தொடச்சிக்குவேன். துடைக்கும் போதே நமக்கு வந்து நல்லா நீட்டாக இருக்கும். எப்போவாவது ஒரு தடவை கழுவிக்கலாம். அடிக்கடி கழுவும் பொழுது வந்துட்டு நம்ம அடுப்பை வந்து அடிக்கடி சர்வீஸ் பண்ண வேண்டிய பிரச்சனை வரும். ஸோ அதனால் இந்த மாதிரி தொடச்சி மட்டும் விட்டுக்கலாம். ஒரு தடவை துடைக்கும் போதே பாருங்கள் எவ்வளோ பளிச்சுன்னு இருக்குன்னு. நான் அப்படியே ரெண்டு தடவை அந்த கிளாத்தை வாஷ் பண்ணிவிட்டு மறுபடியும் அந்த ஈரத்துலேயே வந்துட்டு தொடச்சி விட்டுட்டு சூப்பராக வந்துட்டு பளிச்சுன்னு ஆயிரும். ஸோ நம்ம வந்து கிளாக் வைஸில் க்ளீன் பண்ணிட்டு வரோம் இல்லையா? ஸோ அடுப்புக்கு அப்புறமா என்கிட்ட இருக்கிறது இந்த சிங்க் ஏரியா. இதில் வந்து நான் இந்த மாதிரி தான் சாதம் வடிப்பேன். எங்கள் வீட்டில் வடித்த சாதம் தான் சாப்பிடுவாங்க. அதனால் அந்த பைப்பில் வந்து கஞ்சி சிந்தி சிந்தி இந்த மாதிரி வந்துட்டு வடித்த கஞ்சி அது வந்து ஒரு மாதிரி காஞ்சு வெள்ளை வெள்ளையாக திட்டு திட்டாக இருக்குது. ஸோ அதெல்லாம் வந்துட்டு தேய்ச்சி கழுவிக்கிறேன். அதனால் பைப்பு அதனால தான் அது இப்படி இருக்குது. உப்பு கரை கிடையாது இது. ஸோ ஃபுல்லாக வந்துட்டு இந்த மாதிரி தேய்ச்சி விட்டுக்கலாம். அந்த ஓரம் மதில் எல்லாமே வந்துட்டு தேய்ச்சி கழுவிக்கலாம். இது வந்து வீக்லி ஒன்ஸ் தான். டெய்லி வந்துட்டு நான் சிங்க்கு மட்டும் வாஷ் பண்ணி விட்ருவேன். இந்த மாதிரி ஓரம் சைடெல்லாம் வந்துட்டு எப்போ இருந்தால் அழுக்காக இருந்தால் கழுவுவேன், அவ்வளோதான். கொஞ்சம் ஈரம் இல்லாமல் இருக்கனால இந்த மாதிரி ஸ்ப்ரே பண்ணி விட்டுட்டே வந்துட்டு தேய்ச்சிக்கிறேன். இந்த ஸ்ப்ரே வச்சு நம்ம நிறைய இடத்த க்ளீன் பண்ணலாம். ஜஸ்ட்டு ஒன் ருபி ஷாம்புன்னு நினைக்காதீங்க. இது வந்து நல்லா பளிச்சுன்னு ப்ரைட்டாக வந்துட்டு க்ளீன் பண்ணி கொடுக்கும். இந்த பைப்பே பாருங்கள், இப்போ நான் கழுவும் போது எவ்வளோ பளிச்சுன்னு இருக்குன்னு சொல்லிட்டு. அப்படியே இது கூட வந்து சிங்க் ஏரியா ஃபுல்லாகவே வந்துட்டு வாஷ் பண்ணி விட்டுக்கிறேன். சிங்குக்கு பக்க பக்கத்தில் வந்துட்டு நான் இந்த மாதிரி ஒரு குட்டி டஸ்ட்பின் வச்சுருக்கேன். ஏன்னா இது இந்த மாதிரி நம்ம டஸ்ட்பின் வச்சுக்கும் போது சிங்கில் வேஸ்ட்டு செய்கிறத தடுக்கலாம். நம்ம வேஸ்ட்டெல்லாம் அப்பப்போ வந்துட்டு இதிலே போட்டு வச்சு டிஸ்போஸ் பண்ணிக்கலாம். கிச்சனுக்குள்ளே எந்த ஒரு வாடை எதுவுமே வந்துட்டு இருக்காது, சூப்பராக இருக்கும். ஸோ அதுக்காக நான் இந்த குட்டி டஸ்ட்பின் வந்துட்டு வாங்கி யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன். பக்கத்தில் உள்ள ஷாப்பில் ஒரு சிக்ஸ்டி ருபீஸ் நினைக்கிறேன். நல்ல குவாலிட்டி சூப்பராக வந்துட்டு இருக்குது. பெரிய டஸ்ட்பினோட அப்படியே குட்டி மாடல் மாதிரி அழகாக இருந்துச்சு, அதனால் வாங்கிட்டு வந்தேன். அப்படியே சிங்க் ஏரியா வந்துட்டு ஃபுல்லாக கழுவி விட்டாச்சு. என்னோடய சிங்க்கில் ஏன் இப்படி பிளாக்காக இருக்குன்னு என்னோடய சேனல் ரெகுலராக பார்க்குறவங்களுக்கு தெரியும்.
தெரியாட்டி நான் சொல்லிடுறேன். இது வந்துட்டு எங்கள் வீட்டில் மார்பிள் பாலிஷ் பண்ணும்போது இந்த கிரானைட்டே வந்து பாலிஷ் பண்ணாங்க. அப்போ ஆசிட் பட்டு ஆசிட் வந்து அந்த சில்வர் கூட ரியாக்ட் ஆகி இந்த மாதிரி பிளாக் ஆகிடுச்சு. நானும் வாஷ் பண்ணிக்கிட்டே தான் இருக்கேன், ஆனால் இது போக மாட்டேங்குது. மற்றபடி சிங்க் எல்லாமே வந்துட்டு நல்லா பளிச்சுன்னு இருக்கும். ஸோ சிங்க் ஏரியா முடிச்சாச்சு. அப்படியே வந்துட்டு நம்ம வாஷ் பண்ணும்போது தான் மீதம் எங்கெல்லாம் அழுக்கு இருக்குன்னு தெரியும். ஸோ மறுபடியும் ஒரு தடவை அழுக்கு இருக்க இடம்லாம் தேய்ச்சி விட்டுட்டு அப்படியே சோப்பு டப்பா எல்லாத்தையும் வந்து கழுவி எடுத்து வச்சுக்கிறேன். இந்த டப்பா வந்து நம்ம லிக்விட் ஃபில் பண்ணிக்கிற மாதிரி இருக்கும். இது மீஷோவிலேருந்து தான் வாங்கியிருந்தேன். ரெண்டு டப்பா ஒன் சிக்ஸ்டி ருபீஸ்க்கு வாங்கியிருந்தேன், ஒன் ப்ளஸ் ஒன் ஆஃபரில். ஸோ அப்படியே ஃபுல்லாக வந்துட்டு வாஷ் பண்ணி விட்டுக்கலாம். இதோட சிங்க் க்ளீனிங் வந்துட்டு முடிஞ்சிருச்சு. ஸோ ஃபுல் கிச்சனும் க்ளீன் பண்ணி முடிச்சாச்சு. பாத்திரம்லாம் கழுவி கவுத்தியாச்சு, சிங்க் ஏரியாவும் கழுவியாச்சு. அதுக்கப்புறமா ஃப்ளோர் தான். இது வந்து ஸ்ப்ரே மாப்பு. இதுவும் நான் மீஷ் மீஷோலேருந்து தான் வாங்கியிருந்தேன். ஒரு செவன் ஹண்ட்ரட் சம்திங் ருபீஸ்க்காக வாங்கியிருந்தேன். நல்லாவே வந்துட்டு ஒர்க் ஆகுது. மோஸ்ட்லி கிச்சன் க்ளீனிங் மட்டும் யூஸ் பண்ணிக்கிருவேன். இந்த மாதிரி அதில் வந்துட்டு ஸ்ப்ரே பண்ணி நம்ம தொடச்சி விட்டால் மட்டும் போதும். இப்போ பாருங்கள், நம்ம கிச்சனே பளிச்சுன்னு இருக்குது. இப்போ நிம்மதியாக வந்துட்டு தூங்க போகலாம். இந்த க்ளீனிங் வீடியோ யாருக்கெல்லாம் பிடிச்சிருக்குன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லிடுங்க. அதோட நம்ம சேனல் Theni's flavour dot காம்க்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you.